இந்த சாப்டரோட ஸ்டார்டிங்கில் பார்த்தீங்கன்னா நம்ம மாஸ்டர் ஜி வந்து நீங்கள் தூங்கிட்டீங்களா அங்கிள், நம்ம கார்ட் கேம் விளையாடலாமான்னு கேட்குறாங்க. நம்ம அங்கிள்கிட்ட கார்ட் கேமா அப்படின்ட்டு கேட்குறாங்க. அப்புறம் எல்லோரும் உட்காந்துட்டு நம்ம ஹீரோ சொல்கிறாங்க, இதுக்குன்னு கொஞ்சம் ரூல்ஸ் எல்லாம் இருக்குது அப்படியா நம்ம அங்கிள் கேட்குறாங்க. அப்புறம் நம்ம பொண்ணு இருந்துட்டு இது நம்ம வைக்கிற டெஸ்ட்டு, இதில் பாஸ் ஆகணும் எப்படியாவது, ஆனால் பாஸ் ஆகிறது சுலபம் போகல அப்படின்ட்டு நினைக்கிறாங்க நம்ம அந்த பொண்ணு இருந்துட்டு. சரி நம்ம எல்லாம் கார்ட் கேம் விளையாடலாம், சரி நீங்கள் கார்டை எடுத்துக்கோங்க அப்படிங்கிறாங்க நம்ம ஹீரோ இருந்துட்டு. அப்போ அந்த பொண்ணு இருந்துட்டு கேட்குறாங்க, இது என்ன இந்த கேம் பேர் அப்படின்ட்டு கேட்டோன்னே, அந்த கேமோட பேர் வந்து எங்கள் உலகத்தில் வந்து வேறு மாதிரி இருக்கும், இந்த உலகத்தில் என்ன சொல்கிறான்னு யோசிக்கிறாங்க நம்ம ஹீரோ இருந்துட்டு. அப்புறம் இந்த கேமோட பேர் வந்து ட்ராகன் ஃபைட்டு அப்படின்னு சொல்கிறாங்க நம்ம ஹீரோ. அவங்க ரெண்டு பேரும் ஷாக் ஆகிட்டு ட்ராகன் ஃபைட்டா அப்படிங்கிறாங்க. அங்கே பார்த்தா நம்ம ஹீரோ அதாவது டீமன் குயின் வந்துங்க அங்கே தான் சோல் ஃபார்மில் இருக்கிறாங்க எல்லாத்தையும் பார்த்துட்டு. அப்புறம் என்ன பண்ண காத்திருக்கிறானோ இவங்களை வச்சு அப்படின்னு நினைக்கிறாங்க அவங்க. நம்ம ஹீரோ வந்துட்டு இதுக்கும் சில ரூல்ஸ் எல்லாம் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இதில் வந்து ரெண்டு கேரக்டர் இருக்குது. ஒன்று வந்து ட்ராகனு, இன்னொன்று வந்து ஹீரோ. அந்த ஹீரோ வந்து ட்ராகனை கொன்றுவான், அவன் அந்த ஹீரோ யார் இருக்கோ அவங்க தான் ஜெயிப்பாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அப்புறம் நம்ம அங்கிளுக்கும் அந்த பொண்ணுக்கும் அதே மாதிரி குதர்க்கமாக தெரிய ஆரம்பிச்சிருச்சுங்க. டீமன் குயினுக்கு தெரிகிற மாதிரி நீங்கள் வைக்கிற ஒவ்வொரு அடியும் பார்த்து தான் வைக்கணும், கரணம் தப்பினால் மரணம்தான் அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்கிற மாதிரி அவங்களுக்கு புரியுதுங்க. அப்புறம் சரி எல்லாம் கார்டை எடுத்துக்கோங்க அப்படின்னு சொல்கிறாங்க. நம்ம அங்கிள் இருந்துட்டு ஜாக்கிரதையாக விளையாடணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. சரின்ட்டு நம்ம எல்ஃபு வந்து எடுக்கிறாங்க. அதை தொட்டோன்னே அப்படியே வேற ஒரு ரிலீமுக்கே போன மாதிரி இருக்குதுங்க அவங்களுக்கு. நம்ம எல்ஃபாக்காக தெரிஞ்சிருச்சுங்க, இது சாதாரண கார்டு கேம் இல்லை, என்னோடய மேஜிக்கல் எனர்ஜி எல்லாத்தையுமே உறிஞ்சிருச்சு இந்த கார்டு அப்படின்னு நினைக்கிறாங்க. அவங்க அப்பா கிட்ட மன்னிப்பு கேட்குறாங்க. என்னையும் மன்னிச்சிடு மகளே அப்படின்ட்டு ரெண்டு பேரும் சாரி சொல்லிக்கிறாங்க. அப்புறம் நம்ம ஹீரோ வந்துட்டு நினைக்கிறாங்க, ஆ எல்லாமே என் பக்கம்தான் இருக்குது, என் அதிர்ஷ்ட காற்று என் பக்கம்தான் இருக்குது, நான் தான் எப்படியும் ஜெயிக்க போகிறேன் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கிறாங்க. நம்ம எப்படியாவது இதில் முயற்சி பண்ணி ஜெயிக்க பார்க்கணும் அப்படின்ட்டு அவங்க ரெண்டு பேரும் நினச்சிட்டு இருக்கிறாங்க. ஆனால் நம்ம ஹீரோ இருந்துட்டு நான் எப்படியும் ஜெயிக்க தான் போகிறேன் அப்படின்னு உறுதியாக இருக்கிறாங்க.
சரி விளையாடுவோமான்னு திரும்ப கேட்குறாங்க நம்ம ஹீரோ. அவங்க ரெண்டு பேருக்கு பயமாகவே இருக்குதுங்க. அப்புறம் சரி நானே ஆரம்பிக்கிறேன் அப்படின்ட்டு நம்ம ஹீரோ வந்துட்டு ஒரு மூணு கார்டு எடுத்து போடுறாங்க. அடுத்து இனி உங்கள்கிட்ட தான் அப்படிங்கிறாங்க. நம்ம அங்கிளோ பொண்ணும் யோசித்து செயல்படுமா, ரொம்ப முக்கியமானது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்புறம் நம்ம அங்கிள் வந்துட்டு எடுக்கிறாருங்க ஒரு கார்டை. தொட்டோடனே ஷாக்கு தாங்க. அது பார்த்திங்கன்னா நம்ம அங்கிளோட லைஃப் எனர்ஜியே எடுக்குதுங்க. அப்போவே நினச்சேன் இது சாதாரணமான கேம் இல்லை அப்படின்ட்டு. அவங்க வேற பார்த்துட்டு நீங்கள் நல்லா இருக்கிறீங்களா அப்படின்னு கேட்குறாங்க. நான் நல்லா தான் இருக்கேன், நீ எப்படியாவது பார்த்து விளையாடுமா அப்படின்ட்டு சொல்கிறாங்க. நம்ம ஹீரோ வந்துட்டு நீங்கள் கார்டை என்ன எடுத்தே வைக்கலையே, எடுத்து வைங்க அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்கிறாங்க. இதோ வைக்கிறேன் அப்படின்ட்டு நம்ம அங்கிள் இருந்துட்டு எடுத்து வைக்கிறாருங்க. அப்புறம் பார்த்தா அங்கிள் வச்ச கார்டுலேருந்து ஒரு ட்ராகன் க்ரியேட் ஆக ஆரம்பிக்குதுங்க. அந்த ட்ராகன் வந்துட்டு வந்தது அவங்களுக்கே ஷாக்காக இருக்குது, எப்படி இப்படி ட்ராகன் வந்துச்சு அப்படின்ட்டு. அந்த ட்ராகன் பார்த்திங்கன்னா ஒரு பெரிய பீம் விடுதுங்க. நம்ம ஹீரோ கரெக்டாக போய் அட்டாக் பண்ணிடுச்சு. நம்ம டீமன் குயின் வேறு பார்த்துட்டு இருக்காங்க. நம்ம அங்கிள் வேறு நான் அந்த கதையில் சொல்லப்பட்ட ஹீரோவையே நான் கொன்னுட்டேனே அப்படின்னு நினச்சிட்டு இருக்கிறாங்க. ஆனால் பார்த்தா நம்ம ஹீரோ வந்துட்டு அடுத்து என்ன பண்ணலான்னு யோசிச்சுட்டு இருக்கிறாங்க அசால்ட்டு உட்காந்துட்டு. ம் இன்னும் மாஸ்டர் லீக்கு ஒன்றுமே ஆகலைன்னு நினச்சிட்டு இருக்கிறாங்க. அப்புறம் வந்து நம்ம ஹீரோ இருந்துட்டு நீங்கள் நல்லா விளையாடுறீங்க அங்கிள் அப்படின்னு சொல்கிறாங்க. நம்ம மாஸ் அங்கிளும் வந்து நீங்களும் ரொம்ப நல்லா விளையாடுறீங்க மாஸ்டர் லீ அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அப்புறம் ரெண்டு பேரும் கொஞ்ச நேரம் யோசிச்சுட்டே விளையாடிட்டு இருக்கிறாங்க. அடுத்த மூவ் வந்து நானே பண்ணுறேன் அப்படிங்கிறாங்க நம்ம ஹீரோ. ம் அப்புறம் அவர் வந்துங்க ஒரு பெரிய ஒரு கார்டை வைக்கிறாங்க. கொஞ்சம் பெரிய அட்டாக் மாதிரி தெரியுது. அந்த கார்டை வச்சோன்னே ஒரு பெரிய அலை வந்துருச்சுங்க. அது பார்த்திங்கன்னா ஸ்கை டெஸ்ட்ராயிங் வேவுன்ட்டு வருதுங்க. பார்த்திங்கன்னா அவங்கள அடிச்சுட்டு போயிடுதுங்க. அவங்க அப்பா இருந்துச்சு, மகளே என்னை மட்டும் எப்படியாவது காப்பாற்றிடு அப்படிங்கிறாங்க. அப்புறம் அவங்க ரெண்டு பேரும் எப்படியோ தப்பிச்சிட்டாங்க. நல்ல வேளை, ஐயோ நல்ல வேளை நம்ம எப்படியோ தப்பிச்சிட்டோம் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கிறாங்க. அப்புறம் நம்ம ஹீரோ வந்துட்டு அடுத்த மூவ் நானும் மேக் பண்ணுறேன்ட்டு அடுத்த கார்டை வேறு இறக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அடுத்த கார்டில் பார்த்தீங்கன்னா வாரியர்ஸ் வர ஆரம்பிச்சிட்டாங்க. குதிரை வண்டியில் ரெண்டு பேர்.
அப்புறம் நம்ம அங்கிள் வேறு அவ்வளோதான் நம்ம சோலி முடிஞ்சுச்சு அப்படின்னு நினச்சிட்டு இருக்கிறாங்க. நம்ம எல்ஃபா கதை இருந்துட்டு எப்படியாவது நம் வாய்ப்பு இருக்கும், நம்ம ஏதாவது மூவ் பண்ணணும் அப்படின்ட்டு இருக்கிறாங்க. நம்ம அந்த அங்கிள் இருந்துட்டு உன்னால் முடியும் ஏதாவது பண்ணு அப்படின்ட்டு சொல்லிகிட்டு இருக்கிறாங்க. இதோ கிடச்சிருச்சு அப்படின்ட்டு நம்ம அந்த எல்ஃப் பொண்ணும் அதே கார்டை வைக்குதுங்க, ஹீரோ வச்ச கார்டை. அதனால அதே மாதிரி வாரியர்ஸ் க்ரியேட் ஆகி ரெண்டு பேரும் மோதினதில் ரெண்டு பேர் அட்டாக்குமே கேன்சல் ஆயிடுச்சுங்க. அப்புறம் நம்ம இவர் அங்கிள் வேறு வந்துட்டு மகளே உனக்குள்ளே இப்படிப்பட்ட திறமையா அப்படின்ட்டு ஆச்சரியமாக பார்க்குறாங்க. ஆமாப்பா அப்படின்ட்டு நம்ம ஜெயிச்சிட்டோம் அப்படிங்கிறாங்க. அப்புறம் நம்ம ஹீரோ வந்துட்டு நீங்கள் நல்லா விளையாடுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அப்புறம் நம்ம வந்து ஹீரோ வந்து கொஞ்சம் என்னது கொஞ்சம் விளையாண்டதெல்லாம் போதும் அப்படின்ட்டு இதுதான் லாஸ்ட்டு அப்படின்ட்டு சொல்கிறாருங்க. அது வந்து அவங்களுக்கு வில்லத்தனமாக தெரியுதுங்க. மாஸ்டர்லி அப்படின்ட்டு சாக்கோட பார்க்குறாங்க. இது என்னமோ கொஞ்சம் வேறு மாதிரி இருக்கே அப்படின்ட்டு நம்ம தப்பாக தெரியுதே அப்படின்ட்டு நம்ம குயின் நினைக்கிறாங்க. அப்புறம் நம்ம ஹீரோ இருந்துட்டு கார்டை வச்சோன்னே பின்னாடி ஒரு பெரிய கேட் ஓப்பன் ஆகுதுங்க. அதுலேருந்து ஒரு பெரிய ஜோக்கர் டீமன் சம்மன் ஆகுதுங்க. நம்ம குயின் இருந்துட்டு இவன் ஒரு டீமனையே சம்மன் பண்ணிட்டானே அப்படின்னு நினைக்கிறாங்க. அப்புறம் வந்த டீமன் பார்த்துட்டு நம்ம குயினை வேற பார்த்துருச்சுங்க. அப்புறம் அவங்க அந்த டீமன் இருந்துட்டு ஏய் டீமனே கொஞ்சம் ஜாக்கிரதையா இரு, தவறுதலாக நான் உனக்குன்னு கொன்ற போகிறேன் அப்படின்னு சொல்லுதுங்க. யாரை பார்த்து என்ன சொல்கிற அப்படின்ட்டு நம்ம டீமன் குயின் வேறு கோவப்படுறாங்க. அப்புறம் அவங்க ரெண்டு பேர் நம்மளோட கதை முடிய போகுது, என்னை மன்னிச்சிடுங்கப்பா, என்னையும் மன்னிச்சிரு மகளே அப்படின்ட்டு ரெண்டு பேரும் சொல்லிட்டு இருக்கிறாங்க. நம்ம அங்கிள் கரெக்டாக இப்போ ரத்த வாந்தி எடுக்கிறாருங்க. அப்போ நம்ம ஹீரோ அங்கிள் உங்களுக்கு என்ன ஆச்சு, நல்லா இருக்கிறீங்களா அப்படின்னு கேட்குறாங்க. நம்ம ஹீரோவுக்கு வேறு நம்மளால தான் அங்கிளுக்கு இப்படி ஆயிடுச்சுன்னா உடம்பு சரியில்லை, ரெடியாக போ ரெடியாகலை போல் அப்படின்ட்டு இருக்காங்க. சரி இதோட நிறுத்திக்கலாம் அப்படின்ட்டு நம்ம ஹீரோ கார்டை வச்சுறாங்க. நல்ல வேளை அந்த டீமன் அப்படியே போயிடுச்சுங்க. சரி இது வரைக்கும் கம்பெனி கொடுத்ததுக்கு thanks, நீங்கள் ரெஸ்ட் எடுங்க அப்படின்ட்டு சொல்கிறாங்க. உங்களுக்கு தொந்தரவு பண்ணியிருந்தால் என்னை மன்னிச்சிடுங்க அப்படின்னு நம்ம ஹீரோ கிளம்பிட்டாங்க. நல்ல வேளை நம்ம இன்னும் உயிரோடு இருக்கோம், யார் செஞ்ச புண்ணியமோ அப்படின்னு நம்ம அங்கிள் நினச்சிட்டு இருக்கிறாங்க. அந்த பொண்ணு இருந்துட்டு நம்ம இன்னும் உயிரோடு தான் இருக்கிறோமா அப்படின்னு நினச்சிட்டு இருக்கிறாங்க. நம்ம டீமன் குயின் இருந்துட்டு இது என்னோடய நேரம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் காலையில் ஆயிடுதுங்க. அவங்க ரெண்டு பேரும் பொட்டி படுக்கையெல்லாம் கல் கட்டிட்டு ரெடி ஆகிட்டாங்க. நம்ம நம்ம மாஸ்டர் இருந்துட்டு, அங்கிள் இங்கே இருக்க உங்களுக்கு பிடிக்கலையா, நீங்கள் போய் தான் ஆகணுமா, இன்னும் கொஞ்ச நாள் இருக்கலாம்ல அப்படின்னு சொல்கிறாங்க. நம்ம அங்கிள் இருந்துட்டு, இல்லை மாஸ்டர் லீ, எனக்கு முக்கியமான வேலை இருக்குது, நான் போயாகணும், இது வரைக்கும் நீங்கள் செஞ்ச உதவிக்கு ரொம்ப நன்றி, நாங்கள் கிளம்புறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்புறம் நம்ம ஹீரோ வேறு கிஃப்டெல்லாம் கொடுத்துருப்பானாட்டு இருக்குங்க. இவங்க வேறு இந்த எல்ஃப் பொண்ணு வேறு கேட்குறாங்க, இந்த விலை மதிப்பில்லாத பொருள் எங்களுக்காக அது கொடுக்குறீங்களா அப்படிங்கிறாங்க. நம்ம ஹீரோ இருந்துட்டு, அது எது சாதாரண டீ தான், என்னால் முடிஞ்சது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்புறம் நம்ம ஹீரோ வந்துட்டு நம்ம அங்கிள் லீயோட அங்கிளோட கையை பிடிச்சிட்டு, பார்த்து பத்திரமா போயிட்டு வாங்க, இது என்னோடய சார்பாக உங்களுக்கு கொடுக்குறது அப்படின்ட்டு நம்ம கார்டை கொடுத்துட்றாங்க நம்ம அங்கிளுக்கு. அப்புறம் மாஸ்டர் லீன்னு நம்ம அங்கிள் சொல்கிறாங்க. நம்ம ஹீரோ இருந்துட்டு, இந்த கார்டு என்னை விட அவங்களுக்கு தான் யூஸ் ஆகும், என்னை விடவே அவங்க நல்லாவே விளையாடுறாங்க அப்படின்னு நம்ம ஹீரோ கொஞ்சம் ஃபீல் பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் பார்த்து போயிட்டு வாங்க அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்லிகிட்டு இருக்கிறாங்க. நம்ம இவங்க டீமன் குயின் இருந்துட்டு டெலிபோ அதாங்க மைண்ட் மூலியமாகவே சொல்கிறாங்க, இங்கேருந்து கிளம்புங்க அப்படின்ட்டு சொல்கிறதுனால அவங்க இருந்துட்டு ஓடியே போயிடுறாங்க திபு திபுன்னு. ஓகே பாய் அப்படின்ட்டு சொல்லிட்டு நம்ம ஹீரோ நிற்கிறாங்க. அப்புறம் நம்ம குயின் இருந்துட்டு வீட்டுக்குள்ளே போகிறாங்க. அவங்க இருந்துட்டு ஏதாவது சமைக்கிறது அப்படின்னு கேட்குறாங்க. ஆ செஞ்சிடலாம் அப்படின்ட்டு நம்ம ஹீரோ சொல்கிறாங்க. அப்புறம் அவங்கள காட்டினா தலை தெறிக்க ஓடுறாங்க. நம்ம எல்ஃபக்கால காத்தாடி மாதிரி பறந்துட்டு இருக்கிறாங்க. அப்புறம் ஏதோ போதும், நம்ம ரொம்ப தூரம் தாண்டி வந்துட்டோம், நிறுத்துங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன் இவ்வளோ வேகமாக ஓடி வரீங்கன்னு கேட்குறாங்க. நல்ல வேளை தப்பிச்சு வந்துட்டோம் அங்கேருந்து அப்படின்னு நம்ம அங்கிள் வந்து சொல்கிறாங்க. நேற்று என்ன நடந்துச்சுன்னு இப்போ தாங்க காட்டுறாங்க. நேற்று வந்து டீமன் குயின் வந்து வந்திருக்குறாங்க. அவங்க மேலே வந்து ஒரு கர்ஸ் மாதிரி போட்டிருக்கிறாங்க. அந்த கர்ஸ் வந்து எதுக்குன்னா, நீங்கள் நாளைக்கு இங்கேருந்து போயிடணும், அது மட்டும் இல்லாமல் வெளியே எங்களை பற்றி சொல்லக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க.
நாங்கள் யார்கிட்டயும் சொல்ல மாட்டேன்னு சொல்கிறாங்க. அப்புறம் நீங்கள் வெளியே சொல்ல பார்த்தீங்கன்னா உங்களை அந்த கர்ஸ் வேலை செஞ்சு உங்கள் கழுத்தை நெருக்க ஆரம்பிச்சிரும் அப்படின்னு சொல்கிறாங்க டீமன் குயின். அப்புறம் அதோட கட்டாயி என் அங்கிள் சொல்கிறாங்க, நல்ல வேளை நம்ம எப்படியோ வந்துட்டோம் இங்கே அப்படின்னு நினச்சிட்டு இருக்கிறாங்க. அந்த பொண்ணு இருந்துட்டு இந்த இடத்த எங்கேயோ பார்த்த மாதிரியே இருக்கே அப்படிங்கிறாங்க. ஆ நம்ம இங்கேருந்து தான் நான் வந்தோம் அப்படிங்கிறாங்க நம்ம அங்கிள் இருந்துட்டு. அப்புறம் நமக்கு இன்னொரு விஷயத்தை காட்டுறாங்க. அவங்க ரெண்டு பேர் ரொம்ப வேகமாக வந்ததுக்கு காரணமே நம்ம ரோபோ டாக் தாங்க. பின்னாடி ஜெட்டு போட்டுவிட்டு வேகமாக வந்திருக்கிறாங்க. அதனால தான் சீக்கிரமாக வர முடிஞ்சிருக்குது அங்கேருந்து. அப்புறம் நம்ம பொண்ணு சொல்கிறாங்க, ஏதோ அங்கே அந்த டெட் பாடியெல்லாம் இருக்குது பாருங்க அப்படிங்கிறாங்க. நம்ம அங்கிள் இருந்துட்டு இங்கே இருக்கிறது நல்லதில்லை, நம்ம சீக்கிரமாக கிளம்பி ஆகணும் அப்படின்னு நினைக்கிறாருங்க. அப்புறம் நம்ம ரோபோ டாக்கு யாரோ வர்றாங்களே அப்படின்னு மாதிரி தோணுதுங்க. சரி நம்ம அந்த பிரச்சனைகளெல்லாம் மூக்கு நுழைக்க வேணாம், நம்ம வேறு வேலையை பார்ப்போம் அப்படின்ட்டு நம்ம ரோபோ டாக் போர்ட்டல் ஓப்பன் பண்ணிட்டு கிளம்பிருச்சுங்க. பார்த்தா அங்கே அந்த இவங்களை தாக்க வந்த முதல் டீமன் மாதிரியே கொஞ்சம் பவர்ஃபுல்லாக வர்றாங்க. வந்து அந்த டீம் ஹெட்டுன்னு வச்சுக்கலாங்க. அந்த அந்த டீமோட ஹெட்டு வந்து பார்த்துட்டு சிரிச்சுட்டு இருக்கிறாங்க. அது பார்த்தோன்னே அவங்களுக்கு வந்து அங்கிள் லீக் தெரிஞ்சிச்சுங்க, இவங்களை சமாளிக்கிறது ரொம்ப கஷ்டம்தான். அப்புறம் வந்து கிரேட் டீம் லீடர் ஆமாங்க. அப்புறம் அவங்க பொண்ணும் பயப்படுதுங்க. அவர் அந்த வில்லன் இருந்துட்டு போய் அட்டாக் பண்ணுங்கடா அப்பற சட்னிங்களா அப்படின்ட்டு அனுப்பிச்சி விட்றாங்க. அவங்கள வந்துட்டுருக்கும்போது வந்துட்டுருக்குறாங்க அவங்கள அட்டாக் பண்ணுறதுக்காக. நம்ம பொண்ணு இருந்துட்டு அப்பா நம்ம சாக போகிறோன்னு நினைக்கிறேன், நம்மளை விட அவங்க பவர்ஃபுல்லாக இருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. நம்ம அங்கிள் இருந்துட்டு நம்ம இங்கே சாக போகிறதில்ல, அவங்கள இழுத்து சண்டை போட போகிறோம், இதை விட பவர்ஃபுல்லாக நம்ம மாஸ்டர்லேயும் டீமன் குயினுமே பாட்டோம் அப்படிங்கிறாங்க. அப்புறம் கார்டு எடுத்து காட்டுனேன் அங்கே அட்டாக் பண்ண வந்த டீமன்ஸ் எல்லாம் அந்த கோஸ்டெல்லாம் காணாமல் போயிடுச்சுங்க. பார்த்தீங்களா என் திறமையை அப்படிங்கிறாங்க நம்ம அங்கிள் இருந்துட்டு. நீ கவலைப்படாத மகளே, இன்றைக்கி நம்ம ஜெயிச்சுட்டு தான் போகிறோம் அப்படிங்கிறாங்க. அப்புறம் அந்த கார்டை யூஸ் பண்ணி ஒரு எல்ஃபு காடை வர வைக்கிறாங்க. அந்த எல்ஃப் கார்டு வந்துட்டு ஒரு யாரோ விடுதுங்க. அது போய் எல்லாம் அந்த கோஸ்ட்டையும் அழிச்சிட்டு அந்த டீம் ஹெட்டையும் போய் அட்டாக் பண்ண போகுதுங்க. அவன் வந்துட்டு இது என்ன சின்ன அட்டாக்காக இருக்குன்ட்டு சாதாரணமாக நினச்சி பிடிச்சிட்டாங்க. அப்புறம்தாங்க தெரியுது அவனுக்கே ஷாக்கு, ஐயோ இது என்ன இவ்வளோ பவர்ஃபுல்லாக இருக்குது அப்படின்ட்டு அவன் பிடிக்க முடியாமல் அப்படியே அடிச்சுட்டு போயிடுதுங்க. அவ்வளோதான், அங்கேயே காலிங்க அவனும். அப்புறம் திரும்ப அந்த காடெல்லாம் அதோடய வேலை முடிஞ்சோடனே அங்கேயே வந்தோடனே நம்ம அங்கிளுக்கு வந்து கொஞ்சம் டயர்டாக ஃபீல் பண்ணுறாருங்க, கொஞ்சம் எனர்ஜி யூஸ் பண்ணனால. இதோ பார்த்தியா நம்ம ஜெயிச்சிட்டோம், நமக்கு இந்த உலகத்தில் இன்னும் வேலை இருக்குது, ஒரு புது வேலை கிடச்சிருச்சு அப்படின்னு சொல்கிறாங்க நம்ம அங்கிளு. அட்டாக் பார்த்திங்கன்னா பயங்கரமாகவே இருக்குங்க. அப்புறம் நான் அடுத்த சீனில் வந்துங்க நான் ஒரு வாரம் கடந்த மாதிரி காட்டுறாங்க. நம்ம மாஸ்டர் லீயோட வீட்டில் தான் தர்பூசணி அறுவடை பண்ணி சாப்பிட்ருக்குறாங்க. அப்போ நினைக்கிறாரு நம்ம மாஸ்டர் லீ வந்து இந்த உலகத்தில் நல்லாவே வளருது இந்த காயெல்லாம் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கிறாங்க. ஆனால் என்ன தான் நான் தனியாக இருந்து விவசாயம் பண்ணாலும் அப்போது நல்லா தான் இருந்துச்சு, ஆனால் இப்போ நிறைய பேர் இருந்தால் நல்லா இருக்குன்னு தோணுது அப்படின்னு நினைக்கிறாங்க. நம்ம டீமன் குயின் இருக்கிறாங்க, ஆனால் அந்த வாரியரும் எல்ஃபும் இருந்தால் நல்லா இருந்திருக்கும், எல்லாம் ஒன்றா உட்காந்து சாப்பிட்ருக்கலாம் அப்படின்னு கொஞ்சம் வருத்தமாக இருக்கிறாரு. கொஞ்சம் நான் வெளி உலகம் போய் சுற்றி பார்க்கணுன்னு நினைக்கிறேன், ஆனால் என்ன பண்ணுறது, நான் வீக்காக இருக்கேனே அப்படின்னு நினைக்கிறாருங்க. பார்த்தீங்கன்னா நம்ம டீமன் குயின் பார்த்துட்டு உனக்கு என்னாச்சு, நீ ஏன் இவ்வளோ சோகமாக இருக்க, என்ன நினைக்கிறேன்னு சொல்லு அப்படிங்கிறாங்க. நம்ம ஹீரோ வந்துட்டு என்ன பண்ணுறது, எனக்கு வெளி உலகத்தை போய் பார்க்கணுன்னு ஆசையாக இருக்குது, என் ஆனால் நான் வீக்காக இருக்கேனே அப்படிங்கிறாரு ஹீரோ. நம்ம ஹீரோ வந்துட்டு நம்ம ஏதாவது ட்ரிப்பு போகலாம் அப்படிங்கிறாங்க. நம்ம ஹீரோ வந்துட்டு ஜாலியாக நம்ம ட்ரிப்பு போகலாமா உண்மையா அப்படியான்னு கேட்குறாங்க. அப்புறம் நம்ம ஹீரோயின் இருந்துட்டு ட்ரிப்பு போகலாம், ஆனால் இப்படியே போகிறது, வேறு ட்ரெஸ் இல்லை அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ அடுத்த சீனில் நம்ம டிப்டாப்பாக ரெடி ஆகிட்டாங்க நம்ம ஹீரோவும் ஹீரோயினையும். நீ வெறும் சமைக்கிறது மட்டும்தான் கெட்டிக்காரன்னு நினச்சேன், ஆனால் ட்ரெஸ்லேயும் சூப்பராகவே ரெடி பண்ணுறியே அப்படிங்கிறாங்க. நான் அதில் தான் ஸ்பெஷலே அப்படிங்கிறாங்க நம்ம ஹீரோ. அவுட்ஃபிட்டை அவுட்டு ஐயோ வார்த்தை வேறு வர மாட்டேங்குது. ட்ரெஸ் எல்லாம் சூப்பராக இருக்குதுங்க. அப்புறம் அவங்க வந்து கிளம்பி போகிறதுக்காக போர்ட்டல் சொடக்கு போட்டு ஓப்பன் பண்ணுறாங்க நம்ம டீமன் குயின் இருந்துட்டு டெலிபோர்டேஷன் கேட்டு. இதில் போனால் நம்ம பக்கத்தில் இருக்கிற நகரத்துக்கு போயிடலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓ இதில் போனாலே போதுமா, நல்ல ஸ்கில்லாக இருக்கே, எங்கிட்டையும் இந்த மாதிரி இருந்தால் நல்லாயிருக்கும்னு நம்ம ஹீரோ நினைக்கிறாங்க. அப்புறம் நம்ம டெலிபோர்ட்டேஷன் கேட்டுக்கு போகிறாங்க. அதுக்கு முன்னாடி எனக்கு ஒரு நிபந்தனை இருக்குது அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்கிறாங்க. மூணு ரூல்ஸ் இருக்குது, நீ வந்து என்னை விட்டு எங்கேயும் போகக்கூடாது, என் கூட தான் இருக்கணும், அப்புறம் நீ கோவப்படக்கூடாது, நீ அமைதியாக இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் நம்ம டீமன் குயினுக்கு எப்போ குதர்க்கமாக தானே கேட்கும், நீ எங்கேயும் தப்பிக்க முடியாது, உன் சக்தி எங்கேயும் பயன்படுத்தக்கூடாது, நீ ஒரு கைதி தான் அப்படிங்கிற மாதிரி புரியுதுங்க நம்ம டீமன் குயினுக்கு. அவங்க வந்துட்டு டென்ஷனாகவே எனக்கு புரிஞ்சிச்சு அப்படிங்கிறாங்க. அப்புறம் நம்ம ஹீரோ வந்துட்டு கேட்குறாங்க, நம்ம ட்ரிப்பு முடிஞ்ச பிறகும் நீ என் கூட வருவீல்ல அப்படின்னு கேட்குறாங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம டீமன் குயின் வந்தனால அந்த பேரியர் வந்து உடஞ்சிருச்சுங்க. அதனால் வெளியில் இருக்கிற மான்ஸ்டரெல்லாம் வந்து நம்ம ஹீரோவை சாப்பிட்ருன்னு பயப்படுறாருங்க. அதுக்கு தான் டீமன் குயின் இருந்தால் எந்த மான்ஸ்டரும் வராதுன்னு கேட்குறாருங்க. நம்ம டீமன் குயினும் அதுக்கு என்ன, நான் இங்கே தான் இருக்க போகிறேன் அப்படிங்கிறாங்க. அப்புறம் நம்ம ஹீரோவும் அப்போ போகலாம் அப்படிங்கிறாங்க. ஆனால் நம்ம டீமன் குயின் வந்துட்டு எனக்கு ஒரு ரிக்வெஸ்ட் இருக்குது அப்படிங்கிறாங்க. என்ன கண்டிஷனு அப்படின்னு கேட்குறாங்க நம்ம ஹீரோ. நம்ம ட்ரிப்பை முடிச்சுட்டு இங்கே வந்தோடனே எனக்கு ஒரு புட்டிங் வேணும் அப்படின்னு கேட்குறாங்க. புட்டிங்கா, சரி அப்படிங்கிறாங்க நம்ம ஹீரோ. சரி கிளம்பலாமா அப்படின்னு கேட்குறாங்க. ஆ புறப்படலாம் அப்படின்ட்டு நம்ம ஹீரோ ஜாலியாக கிளம்ப ஆரம்பிச்சிட்டாருங்க. போர்ட்டலில் போயிட்டுருக்குறாங்க. நம்ம ரோபோட்டாக அங்கேயே விட்டு போயிட்டாங்க. அப்புறம் போர்ட்டலில் ட்ராவல் பண்ணிட்டு போய் பார்க்குறாங்க. நம்ம ஹீரோவுக்கு புதுசாக இருக்குதுங்க அந்த வில்லேஜு. அவ்வளோதாங்க இந்த சாப்ட்ரு. அப்போ அடுத்த வீடியோவில் பார்க்கலாம் கைஸ். ம் லைக் அண்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க கைஸ். நாளைக்கு வீடியோவில் பார்க்கலாம். ஏதாவது மிஸ்டேக் பண்ணியிருந்தால் கண்டிப்பாக சொல்லிட்டு போயிடுங்க கைஸ். கொஞ்சம் புதுசுங்கிறனால அப்படி தான் இருக்கும், கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. ஓகே, நாளைக்கு பார்க்கலாம் கைஸ். Bye guys.